வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். கடந்த ஒரு வாரமே பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை நல்ல சரிவில் காணப்படுது. வெள்ளியோட விலையில சரிவின் வேகம் தாக்கம் குறைவாக இருந்தாலும் இந்த வாரத்தில் அதிகமாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 110 ரூபாய் 80 பைசாவாக காணப்படுது. இதே விலை இன்னைக்கு வந்து விலை மாற்றம்ங்கிறது ஒரு கிராம் விலையிலும் ஒரு கிலோ வெள்ளியோட விலையிலும் பூஜ்ஜியமாக காணப்படுறதுனால வெள்ளி விலை மீண்டும் ஒரு கிராம் 110 ரூபாய் 80 பைசாவும் 10 கிராம் 1108ஆம் ஒரு கிலோ வெள்ளியோட விலை 1,10,800 ரூபாயாக காணப்படுது. மீண்டும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் விலையிலும் சரி, அதே போல 8 கிராம் விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமா மீண்டும் காணப்படுற வேலையில 24 கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9,731ஆம், 8 கிராம் 77,848 அப்படிங்கிற தொடர் சரிவில் காணப்படுற வேலையில 10 கிராமோட விலை 97,310 ரூபாவாக காணப்படுது. மீண்டும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து நம்ம 22 கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். 22 கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஒரு கிராம் விலையிலும் 8 கிராம் விலையிலும் விலை மாற்றம் மீண்டும் பூஜ்ஜியமாக காணப்படுறதுனால ஒரு கிராம் விலை 8,920 ஆகும். 8 கிராம் 71,360 ரூபாயா காணப்படுற விலை 10 கிராம் 89,200 காணப்படுது. இதே போல தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையை உடனுக்குடனே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.